உச்சிஷ்ட மகா கணபதி நமக. ஸ்ரீ வேலபதி ஸ்ரீ போற்றின் குருமார் அனைவருக்கும் சுவாமியே சரணம் ஐயப்பா. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஸ்ரீ சுபம் ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மீனராசி அவங்களுக்கு இந்த நியூ இயர் புத்தாண்டு பலன்கள், அதில் ஆங்கில புத்தாண்டுன்னு சொல்லுவோம். முதல்ல இந்த உங்கள் ராசிக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம், இந்த ஏழரை சனி, இந்த பாதச்சனி, ஆரம்பச்சனி, அந்த மாதிரி சொல்கிறேன். இந்த சனியோட தாக்கத்தை பற்றி கவலைப்படுறது விடுங்க. உங்களுக்கு இவர் ப்ராப்ளம் இல்லை. இது ஆரம்ப சனியா, இதே இப்போ ப்ராப்ளம்னு சொன்னீங்கன்னா நல்லா கவனிக்கணும். அடுத்தது ஜென்ம சனிம்பீங்க. அந்த 7.5 வருஷமும் நீங்கள் வருத்தப்பட்டே இருக்கணும். அதோட நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. ஃபர்ஸ்ட் நல்ல விஷயத்தை பார்ப்போம். உங்கள் 2ஆம் இடத்துல குரு, 10ஆம் அதிபதி வேற. பணம், பொருளாதாரம் இன்க்ரீஸ் ஆகக்கூடியது. பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண வேண்டிய நேரம் இந்த 2.5 வருஷம் நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணி ஆகணும், சரிங்களா? இதில் குரு 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு இடம்பெயர்வார். அப்போ 7ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்ப்பார். 3ஆம் இடத்துலேருந்து பணம், கமிஷன் வகையில் லாபம், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் கையெழுத்து போடுற யோகம் சொல்லுவோம். வேற ஒரு பக்கம் புதுசாக இடம் மாற்றம் பண்ணி டெவலப் ஆகக்கூடிய சூழ்நிலை. அப்போ பொருளாதார ரீதியாக விருத்தியே. இப்போ உங்கள் ராசிக்கு 3, 4 அதிபதி 9, அதாவது சுக்கிரன் புதன் சொல்ல வரேன். இப்போ என்னன்னா வண்டி வாகனம், எஸ்பெஷலி பைக்கு வாங்குற யோகம் உண்டு. அதில் காரு வந்தீங்கன்னா டாட்டா, கியா, அப்புறம் ஆப்ஷனலாக சுசுகி, இந்த வண்டி வகையெல்லாம் வாங்கணும்னு தோணும். புதுசாக இருந்தாலும் செகண்ட் ஹேண்டாக இருந்தாலும் இப்போ தான் வாங்கும். பொதுவாக சொத்து வாங்குற யோகங்க, சரிங்களா? இப்போ டிவிலாம் பார்த்தீங்கன்னா புதுசாக டிவி மாற்றலாமா, சோபா மாற்றலாமா, இதே தான் திருப்பி திருப்பி ஓடிட்டு இருக்கோம். ஆக மொத்தம் என்ன சொல்வது, வருமானம் இருக்குது, அதுக்குண்டான சுப பொருளாக வந்துடுது. மருத்துவ செலவாக வரல, அதையும் புரிஞ்சுக்கணும். சார் கையில் சம்பாரித்தோம், செலவு பண்ணோம், கையில் மிச்சம் ஒன்றும் இல்லை, பொருளும் இல்லை, அப்படி வராது. ஏதோ கண்ணில் பொருளாக பார்க்கலாம், அதை பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். சரி, சொத்து வாங்குற யோகமாக இருக்குது, இடம், கட்டின வீடு, இந்த மாதிரி வாங்கலாம். இதில் அடுத்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் ஒர்க் தான். பொதுவாக ஏதோ ஒரு டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். இது உங்களுக்கு யோகமான காலகட்டம். தந்தை தந்தை வழி சார்ந்த பெண்கள், இங்கே தான் முக்கியம். தந்தை தந்தை வழி சார்ந்த பெண்கள் திடீர் பாசம், திடீர் அன்பு, உங்களை புகழ்ந்து பேசுறது, மரியாதை அதிகமாக கொடுக்க இருக்கும். முதல்ல இருக்கிறவங்க ஓகே, புதுசாக இல்லாதவங்க இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும். குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் தான் நடக்க போகுது. உங்கள் 5ஆம் அதிபதி சந்திரன், அவர் உங்கள் ராசியிலே இருக்கார். அங்கே ராகு பயணிக்கிறார். குலதெய்வம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தூண்டிவிட போறார். அதுக்கு நிதி கொடுங்க, ஏன் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அது சார்ந்த வேண்டுதல் ஏதோ ஒன்று இருந்தால் செய்யுங்க. இதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டியது. அப்போ குழந்தைகளுக்கு வேறு அதாவது உங்களோட குழந்தைகள் வேறு இடம் மாறுறதுன்னு சொல்லுவோம். ஒரு இடம் மட்டும் உங்கள் கூடத்திலிருந்து ஹாஸ்டல் தங்கி படிக்க வைக்கலாமா, இல்லை உள்ளூரில் படிக்க வைக்கலாமா, வெளியூரில் படிக்கலாமா, வெளிநாட்டுக்கு அனுப்பலாமா, இந்த மாதிரி குழந்தைகள் படிப்பு விஷயமாவே நீங்கள் ஒரு மிகப்பெரிய சிந்தனை செஞ்சு பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா 5ஆம் அதிபதி இல்லையா, அவர் அந்த அம்சத்தில் வர 3 குருங்கிறத காரகிரகம் ராசிக்கு 3ல இருக்கு. அதனால தான் இந்த குழந்தை குழந்தை சம்மந்தப்பட்டது, பணம் சம்மந்தப்பட்டது எல்லாமே. But end product success.
குலதெய்வம் சொல்லியிருக்கேன். பிஸ்னஸில் நல்லா பார்க்கணும். பிஸ்னஸில் லோன் கிடைக்குமா? ஏன்னா 6ஆம் அதிபதி 10இல் யாரு? சூரியன். கவர்மெண்ட் பேங்க்ல லோன் வாங்குங்க. லோன் வாங்கணும்னா கவர்மெண்ட் பேங்கு ஆபரணத்தை வைத்து வாங்கலாம். அதாவது சூரியன்னா ஆபரணம்னு சொல்லுவோம். ஆபரணத்தை வைத்து வாங்கக்கூடிய யோகம் ஃபர்ஸ்ட். அப்புறம் கவர்மெண்ட் பேங்க்ல ப்ராசஸ் பண்ணுங்க. பொதுவாக உங்களுக்கு இந்த மாதிரி நேரத்தில் ப்ரைவேட் பேங்க் நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். இந்த ஃபெடரல் பேங்க் ஓகே, பேர் சொல்லக்கூடாது. ஒரு சில பேங்க்லாம் நம்ம ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். இப்போ அதான் எதை ரெக்கமெண்ட் பண்ணலாம் அப்படின்னா கவர்மெண்ட் பேங்க்கில் பண்ணலாம். அது கொஞ்சம் யோகமாக இருக்கும். அதுக்கு அடுத்து குலதெய்வம்னு சொல்லியிருக்கேன். குலதெய்வத்தில் பார்த்தீங்கன்னா சப்த கன்னிகள் வழிபாடு, அதை பார்த்துக்கோங்க. இப்போ பால விநாயகர், இது ரொம்ப முக்கியம். பால கணபதி, பால விநாயகர், அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா உங்கள் 7ஆம் இடத்துல கேது, ராசியில் ராகு, இவங்க தான். நான் சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு சனி பிரச்சனை இல்லை, மெயின் ப்ராப்ளம் யாருன்னா ராகு தான். உங்கள் ராசியில ராகு வந்து ஒரு டிசிஷனை உடனே எடுக்க விட மாட்டார். வேணுமா வேண்டாமா, வேணும்னு சொல்லி போனால் வேண்டான்னு சொன்னதுக்கு அது ஒரு ஏன் சொன்ன வருத்தமாக இருக்கும். சரி வேண்டான்னு முடிவு எடுத்துட்டு எதுவுமே ஆக மொத்தம் இந்த வேணும் வேண்டாங்கிறது கடைசி வரைக்கும் முடிவு வராது. ஒரு பொருளை வாங்கி செட்டில் பண்ணுற வரைக்கும், கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு வாரம் இருக்கும். அப்போ பிரச்சனைங்கிறது ராகு கேது. இந்த ராகு கேதுக்கு உண்டான அமைப்பு என்னன்னா, ஒரு ராகு கேது ஸ்தலத்துக்கு போயிட்டு உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை, அந்த ஸ்தலத்துக்கு அடிக்கடி போயிட்டு வந்தால் போதும். ரொம்ப இல்லை, ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் போனால் கூட போதும். இது எங்கே எந்த மாதிரி ராகு ஸ்தலம் அப்படின்னா, நீர்நிலை ஒட்டி உள்ள ராகு ஸ்தலம். ராகு கேதா இருக்கலாம், இல்லை பாம்பு சர்ப்ப வழிபாடாக இருக்கலாம். இது நீர்நிலை ஒட்டி இருக்கணும். வியாழக்கிழமை ஒரே ஒரு டைம் போயிட்டு வாங்க. நான் சொல்கிறேன் பாருங்க, நீர்நிலை ஒட்டி இருக்கிற சர்ப்ப வழிபாடு ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு போய் வழிபாட்டு வந்தால் பிரச்சனை சால்வு. அப்படி இல்லைன்னா புதன், இது மட்டும்தான். திருமணத்துக்குன்னா புதன் போய்க்கங்க, மற்ற எல்லா பொது முறையான வியாழக்கிழமை இது போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட தாய்க்கு, அதாவது அம்மாவுக்கு தான் கொஞ்சம் ஹெல்த்து, அவங்களுக்கு தான் சொல்லுவோம். அம்மாவுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வர மாதிரி இருக்குது, அதை பாருங்கள். உங்களுக்கு லைட்டாக ஒரு சின்ன பிரச்சனை வரும். இது தவிர வேற பயப்பட வேண்டியது இல்லை. அதுக்கப்புறம் மாணவர்களுக்கு பார்ப்போம். மாணவர்களுக்கு பொதுவாகவே இந்த மீனராசி இருக்கிற மாணவர்களுக்கு எஜுகேஷனும் சூப்பராக இருக்கும். பெரும் வளர்ச்சியே, ஒரு இடம் மட்டும் இன்னொரு இடம் போகிறது மட்டும் இல்லாமல் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லையும் நல்லாயிருக்கும். நிறைய மெட்டீரியல் சம்மந்தப்பட்டதெல்லாம் நிறையா ஹெல்ப் கிடைக்கும். பொதுவாகவே இந்த டைமில் டிஸ்கஷன் பண்ணுறது தனியாகவே படித்தாலும் இருக்கும். ஆன்லைன் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் அதிக ஹெல்ப் எடுத்துக்கோங்க. நம்ம காலத்தில் நீங்கள் குரூப் டிஸ்கஷன் பண்ணுறதை விட டீச்சர்கிட்ட கேட்டது செகண்ட் ஆப்ஷன். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எது அப்படின்னா online material, online exam, online product, இந்த யூடியூப், இந்த மாதிரி இதில் தான் உங்களுக்கு அதிக வாய்ப்பு, மிகப்பெரிய யோகம் இருக்குது. நீங்கள் அதனால் நீங்கள் அதாவது பிரச்சனை என்னவோ அங்கேயே நம்ம பரிகாரத்தை எடுத்துடுறோம், அதுதான். அதுக்கப்புறம் வனதுர்கை அம்மன் கோயில், ஒரு வனதுர்கை அம்மன் கோயில் சொல்லுவோம். அது ஒரு இந்த சனியோட தாக்கம்லாம் குறைக்கும். 12 இருக்கு இல்லையா? அப்புறம் காலபைரவர், இதெல்லாம் பொதுவானது. நான் மெயினாக சொன்னது இந்த சனியோட தாக்கத்துக்கு பண்ணுங்க. உங்களுக்கு இந்த கால்வலி, தாய்க்கு உங்களுக்கு கால்வலி வந்தால் ஏதோ ஒரு அம்பாள் கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க, இது போதும். சரி, உங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்டது பார்ப்போம். வேலையில் பார்த்தீங்கன்னா உதவி, அதாவது உதவி மூலம், ஒரு சின்ன உதவி மூலம் பெரும் ப்ரொமோஷன் கிடைக்காது. அப்போ சின்ன உதவினா யாரோ தெரிஞ்சவங்க அங்கே ஒர்க் பண்ணுற இடத்துல சின்னதாக போய் அப்ரோச் பண்ணணும். ஒரு அப்ரோச் பண்ணீங்க, இது கரெக்டாக டாக்குமெண்ட் மூவ் ஆச்சுன்னா ப்ரொமோஷன் கிடைக்கிற நேரம். அதில் இடமாற்றமாக இருக்கலாம், ப்ரொமோஷனாக இருக்கலாம், உயர் பதவி, ப்ராஜெக்ட் மாறுறது, இது மூலம் மிகப்பெரிய லாபம். சரி, இது எங்கே கிடைக்கும்? அதாவது எங்கே கிடைக்கும்னா ஃபாரின் கம்பெனி, இந்தியன் கம்பெனி ரெண்டு கம்பெனிலுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த டைமில் பொதுவாக இந்த டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணுறவங்கன்னு சொல்லுவோம். டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அதிக வாய்ப்பு. அவங்களுக்கு டிசிஎஸ்ங்க இந்தியன் தான் இருந்தாலும் அவங்க ஆல்ரெடி டாட்டா ப்ராடக்ட்டும் டாட்டா சொன்ன பாருங்க, டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணுறவங்களுக்கு யோகம் அதிகமாக இருக்குது, நல்ல சேலரி வரும் இந்த ராசியாக இருந்தால். உங்களுக்கு ராசி எண் பார்த்தீங்கன்னா 3 9 ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பிரச்சனைக்கு ராகு காயத்ரியை மட்டும் பயன்படுத்துங்க. ராகு காயத்ரி மந்திரம் இது கேட்டுட்டு வரலாம். அப்புறம் இந்த கேது சம்மந்தப்பட்ட காயத்ரி இது பண்ணிட்டு வரலாம். கேது காயத்ரி, ராகு காயத்ரின்னு யூடியூப்ல வருது, அதை பாருங்க. சரி, இப்போ அரசு வேலை செய்யறவங்களுக்கு எப்படி சார் இருக்கு? அரசு வேலை செய்யறவங்களுக்கு இன்னும் ப்ரமோஷனே. கவர்மெண்ட் வேலை ட்ரை பண்ணுறவங்களுக்கு பண்ண சொல்லுவேன். புதுசாக கம்பெனிக்கு மேனேஜர் அப்ளை பண்ண சொல்லுவேன். டீச்சராக போகிறவங்களுக்கு யோகம் அதிகம். டீச்சராக வாய்ப்பு தானாக தேடி வரும், டீச்சர் வாய்ப்புலாம். சரி, அடுத்தது இதில் முக்கியமானது திருமணம் சம்பந்தப்பட்டது மட்டும்தான். ஏன் கடைசியாக பேசினா இங்கே தான் முக்கியமானது. திருமணம் சம்பந்தப்பட்டு ராகு கேது உண்டு. இதுக்கு பரிகாரம் செஞ்சுட்டு தான் செய்யணும். பரிகாரம் செய்யாமல் செய்யக்கூடாது. அப்போ இப்போ நான் கொடுமுடி சொல்லுவோம், காளகஸ்தி, இந்த மாதிரி இந்த ஸ்தலத்துக்குலாம் ராகு கேது பரிகாரம் பண்ணுங்க. இப்போ இந்த நேரத்தில் திருமணம் பண்ணலாமா? திருமணம் செய்யலாம். ராகு கேது பரிகாரம் செய்து விட்டு தசாபுத்தின் அடிப்படையில் பண்ணலாம். இந்த மாதிரி ராகு கேது ரொம்ப இருக்கே சார், இப்போ என்ன சொல்லலாம், முகூர்த்த நாள் குறிக்கிறது ரொம்ப முக்கியம். முகூர்த்த நாள் குறிக்கிறதான். இப்போ நான் எனக்கெல்லாம் போட்டு தருவேன், அதாவது ஜாதக இதில் என்னோட திருமண பொருத்த வீடியோவில் போட்டிருப்பேன், அதில் பாருங்கள். திருமணம் இப்படி முகூர்த்தம் குறிக்கிறது, முகூர்த்த லக்னம் குறிக்கிறது அதுதான் முக்கியம். ஜாதகம் எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்குது. ஜாதகத்தில் குறை இருந்தால் முகூர்த்த லக்னம் நல்லா இருக்கும். பிஸ்னஸ்ல பிரச்சனை, ஜாதகம் வலு குறைவா இருக்கு, அப்போ பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற நாள் அது நல்லா பிறக்கணும். இதுல என்ன ஒரு தவறு என்ன பண்றாங்க அப்படின்னா, காலண்டர்ல முகூர்த்த நாள் போடுறது அப்படியே எடுத்துடுறாங்க. அந்த முகூர்த்த நாள் திருமணத்துக்கு உண்டான முகூர்த்த நாள், தொழிலுக்கு முகூர்த்த நாள் கிடையாது, குழந்தையை மொட்டை அடிக்கிறது கிடையாது, காது குத்துறது கிடையாது. இன்னும் அதை விட இந்த வாஸ்து வீடு கட்டுறது தோண்டிடுவாங்க. முகூர்த்த நாள் பார்த்து தோண்டினாங்க, ஆனா வீடு பாதியிலே நிற்கிதுங்க. இது எத்தனை பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். வாஸ்து நாள் அதுக்குன்னு ஒவ்வொரு நாள் இருக்குங்க.
முகூர்த்த நாளுங்கிறது ஒரு நல்ல நாள். அது உங்களுக்கு நல்ல நாளாக ஃபஸ்ட்டு அதை பார்க்கணும். உங்களுக்கு நல்ல நாளான்னு பார்க்குறதுலே நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆண் பெண் பார்க்குறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சரி, இதில் நீங்கள் உங்களுக்கு இந்த பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். இது சார்ந்த உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணிகிட்ருக்கேன். மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகம், திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அப்புறம் அஸ்ட்ராலஜி கிளாஸஸும் போயிட்டுருக்கு. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.